கழக வெற்றி வேட்பாளர், உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கார்த்திகேயன் அவர்களை வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்க போன நாடாளுமன்ற தேர்தல் அன்றைக்கு நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்தில் உங்களுடைய வாக்களித்து அவரை உங்களுக்கான ஒரு குரலாக நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக போராடக்கூடிய ஒரு போர் வீரராக நீங்கள் ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெறுமாறு செய்ய நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்ள வந்திருக்கிறேன். நாளை நமதே, நாற்பதும் நமதே. ஆமா அண்ணா, கரெக்ட். உங்க எல்லாரையும் பார்த்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா உங்க முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கு, ஒரு சிந்தனை இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் இன்னைக்கு இந்த தொகுதியில இருக்கிற உங்களுக்கு மட்டும் இல்ல, tamilnadu எங்கும் அனைத்து தொகுதியில ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு மாற்றமாக இருக்கிறது. வேட்பாளர்கள் உங்க முன்னாடி நின்று பலவிதமான வாக்குறுதிகள் உங்களுக்கு கொடுத்தார்கள். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய வாழ்க்கைக்கான பொறுப்பு ஒரு வேட்பாளர் கையில் நீங்க ஒப்படைச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த கடந்த ஐந்து வருடங்களை என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லைங்களா? இல்லைங்களா? ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. எத்தனை விதமான எத்தனை விதமான கொடுமைகள் இன்னைக்கு தமிழக மக்கள், பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு பொறுத்து கொண்டிருக்க வேண்டிய இந்த சூழ்நிலை எதற்காக வந்திருக்கு அப்படின்னா, அத்தனை வாக்குறுதிகளும் கடந்த தேர்தல் அன்னைக்கு திமுகவின் அல்லது அவர்களின் கூட்டணி வேட்பாளர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யாக இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு இங்கே கூடியிருக்கும் சகோதரி சகோதரர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் யாராக இருந்தாலும் இன்னைக்கு வேலை செய்யறது காலையில கண் முழிச்சதுல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, உழைச்சிக்கிட்டு இருக்கிறது எதுக்கு? சொகுசாக வாழணுங்கிறதுக்கு இல்லை, நல்லா அனுபவிச்சு ஏதோ ஒரு ரொம்ப ஜாலியான வாழ்க்கை வாழ்றதுக்கு இல்லை. அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான அந்த போராட்டத்துல, அந்த ஒரு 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 வெறி பிடிச்ச ஒரு ஓட்டத்திலேயே காலம் அப்படியே கடந்து போயிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? காஃபி போடணும் அப்படின்னா, இல்ல குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னா அந்த பால் விலை ஏறி போச்சு. குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னா கல்வி கடன் நம்மளால தீர்க்க முடியாது. கல்வி கடன் எடுத்து மேல் படிப்பு குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கிற இன்னைக்கு நிலைமை எத்தனை பேருக்கு இருக்கு? அதுக்கு காரணம் கல்வி கடன் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி பொய்யாகி விட்டாங்க. அது நிறைவேற்றவே இல்லை. வாழ்க்கையின் போக்கில் நிறைய தேவைகள் வருங்க. எதிர்பாராத இழப்புகள், தேவைகள், அத்தியாவசிய கஷ்டங்கள் எத்தனையோ வரும். அதுக்கு திடீர்னு நம்ம கையில இருக்கிற சம்பளம் போதல, உதவி செய்ய ஆள் இல்லை அப்படின்னா அந்த குடும்ப தலைவி கிட்ட இருக்கிற தங்கம், அஞ்சு அந்த நகை, அதை எடுத்து அடமானம் வச்சு அந்த காசை எடுத்து தானே அந்த தேவை பூர்த்தி செய்ய முடியும். அந்த நகை கடன் தடை செய்யப்படும், ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்தார்கள். ரத்து செய்யப்பட்டதா? நம்மளுடைய மானம், மரியாதை, நம்மளுடைய கௌரவமான நம்மளுடைய அந்த தங்க நகை இன்னும் கடன்ல அப்படியே கிடக்குதுன்னா அதுக்கு காரணம் கொடுத்த வாக்குறுதிய. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் உங்ககிட்ட. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலமும் நம்ம குழந்தைங்களுடைய நமக்கு செய்ய வேண்டிய கடமை, நம்மளுடைய உரிமைகளை பாதுகாத்து அதை நமக்கு நியாயமா சேர்க்கக்கூடிய ஒரு நியாயமான அரசாங்கம் நமக்கு வேணும். அதுக்கு நமக்கு ஒரு நியாயமாக போராடக்கூடிய, முழு மனசோட போராடக்கூடிய ஒரு உறுப்பினர் நமக்கு வேணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் வேணும். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் இந்த தொகுதியில உங்கள் மத்தியில இருந்த உங்கள் வீட்டு பிள்ளை, ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்த சகோதரர் கார்த்திகேயன் அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்காக டெல்லியில் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இந்த தொகுதிக்கான அனைத்து பிரச்சனைகளும் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைக்குமாறு உங்களுக்காக போராடுவார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையுடன் அவரை இந்த தொகுதி வேட்பாளராக அண்ணன் edapadiyar அவர்கள் உங்களுக்காக நியமிச்சிருக்கார். தயவு செய்து இந்த தேர்தல் அன்னைக்கு நீங்க எடுக்க போற இந்த முடிவு அடுத்த ஐந்து காலம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு முடிவு. கூட்டணி கட்சி அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம் இந்த காலத்துல. தேசிய கட்சியோடைய கூட்டணி வைக்கவே இல்லையா, வைக்கலைன்னா எப்படி டெல்லியில் நம்மளுடைய குரல் கேட்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பல பேர் முன் வச்சிருக்காங்க. தேசிய கட்சியோடைய கூட்டணி வச்சால்தான் நம்மளுடைய குரல் டெல்லியில் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் அது நியாயமான அரசு இல்லை, அது நியாயமான கூட்டணி இல்லை. ஏனால் டெல்லியில் நாளைக்கு உருவாக போற அந்த அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் யாரால இருந்தாலும் அனைத்து இந்திய மக்களுக்கான ஒரு அரசா அரசாங்கமாகத்தான் இருக்கணும். அதுதான் ஒரு நியாயமான ஒரு ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்காக ஒவ்வொரு தொகுதியிலிருந்து நியாயமான ஒரு வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இந்த கூட்டணி கணக்குகளுக்கு அதுக்கப்புறம் எங்களோட வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுத்தாதான் நாங்கள் உங்களுடைய பூர்த்திகளை செய்வோம், தேவைகளை பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிற மிரட்டலுக்கு வந்து நம்ம ஆளாகக்கூடாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.